தேவேந்திர குல சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, ஷியாமையா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, டாக்டர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே. நன்றி.
இப்பொழுது நமது மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷியாம் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். புதிய தமிழகம் கட்சியின் 7வது மாநில மாநாடு, அது உலக தேவேந்திர குல வேளாளர் குடும்பங்களின் ஒன்றிணையும் மாநாடாக மதுரை மண்ணில் அடுத்த மாதம் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி அன்று நடக்க இருக்கிறது. அதற்குண்டான ஆலோசனை கூட்டமாக இன்று உடுமலைப்பேட்டையில் இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. டாக்டர் ஐயா அவர்கள் நாணயக்கிணங்க இங்க பேராசிரியர் அவர்கள் பேசும்போது பேசினார். அவர் சிவகாசியிலும் விருதுநகர் மாவட்டத்திலும் டாக்டர் ஐயா அவர்களுக்கு அவ்வளவு வரவேற்பு இருக்குது. இன்று வரையிலும் நான் யார் என்று, அதாவது என்னுடைய தலைவர், தலைவருடைய மகன் இவர் என்று தெரிந்து என்னிடம் பேச வருபவர்கள், நீங்க எப்ப தூத்துக்குடியிலிருந்து எப்ப வந்தீங்க, திருநெல்வேலியிலிருந்து எப்ப வந்தீங்கன்னு தான் கேட்பாங்க. என்னோட ஊரே திருநெல்வேலி தூத்துக்குடி, என் தலைவரே திருநெல்வேலி தூத்துக்குடியிலிருந்து தான் வர்றாங்க என்று மற்ற தென் மாவட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு தெரியும், உடுமலைப்பேட்டையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனா மற்ற பகுதியில் இருப்பவர்கள் தலைவருடைய ஊரே திருநெல்வேலி தென் மாவட்டம் தான் நினைத்திருக்காங்க. ஆனா இந்த மண்ணிலிருந்து தோன்றிதான் தலைவர் அவர்கள் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளருக்கும் விடுதலை வாங்கி தர போராட்டம். அதுபோல இங்க வந்து ஏன் மீண்டும் மீண்டும் உடுமலைப்பேட்டையிலோ கோவை பகுதி, திருப்பூர் மாவட்டம், இன்று திருப்பூர் மாவட்டம் ஆயிருக்கு. ஏன்னா கோவை, திருப்பூர், சேலம், நாமக்கல் இங்கெல்லாம் எந்த இடத்திலும் தேவேந்திர குல வேளாளர் குறைந்து, மக்கள் தொகையில் குறைந்து இருக்கிறது கிடையாது. தென் மாவட்டங்கள் இருப்பது போலவும் இங்கேயும் கொத்து கொத்தாக பல ஆயிரம், ஒவ்வொரு தொகுதிக்கும் பல ஆயிரம் மக்கள், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பல லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். ஆனா மற்ற பொதுவாக இருக்கிறவங்களை கேட்டீங்கன்னா ஏதோ இதுக்குள்ளே கொங்கு பகுதி, திருப்பூர் மாவட்டம், உடுமலைப்பேட்டையோ பொள்ளாச்சியோ கோயம்புத்தூரோ எல்லாமே கொங்கு பகுதி, அதெல்லாம் ஏதோ ஒரு கவுண்டர் ஜாதிக்கு மட்டும் மொத்தமா எழுதி கொடுத்தது போல நம்மளுடைய அடையாளங்களை எல்லாம் அழிச்சிட்டு ஏதோ ஒரு ஜாதி மட்டும்தான் இங்க மொத்தமா இருப்பது போல நம்ம எல்லாம் ஏதோ அங்க அங்கே ஏதோ 1% 2% இருப்பதை போல மாற்றி வச்சிருக்காங்க. அப்ப அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் நம்ம வந்து இங்க நம்மளுடைய அடையாளத்தை வலுவாக காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் எங்கெங்கெல்லாம் இருக்கிறோமோ அங்கெல்லாம் காட்ட வேண்டியது. அதற்காக தான் மதுரையில வந்து உலக தேவேந்திர குல வேளாளர்களின் மாநாடு. இது வெறும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது.
இந்தியாவில் பல மாநிலங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் இங்கிருந்து புலம்பெயர்ந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் உழைப்பாளர்கள் தேவைப்பட்டார்களோ அங்கெல்லாம் நம்மளுடைய கரங்களும் நம்மளுடைய கால்களும் தான் போய் உழைச்சு அந்தந்த இது அங்கங்கெல்லாம் சொத்தா சேர்த்து வச்சிருக்காங்க. நம்ம மக்கள் நம்மளுக்கு சேர்த்து வைக்கணும், மற்றவங்களுக்கு ஓடா உழைச்சு சேர்த்து வச்சிருக்காங்க. அது போல உலகம் பல்வேறு நாடுகளிலும் கரும்பு தோட்டங்களிலும் வாழை தோட்டங்களிலும் தேயிலை தோட்டங்களிலும் வேலை செய்யறதுக்கு தமிழர்கள் போனார்கள் என்றால் அந்த தமிழர்கள் வேற யாரும் கிடையாது, எல்லாம் தேவேந்திர குல வேளாளர்களும் ஆதிதிராவிடர் மக்களும் தான் போயிருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லா உலகமெங்கும் உழைப்பாளர்களாக பரவி கூடிய இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எந்த அரசியல் அதிகாரமும் இல்லாமல், எந்த மாநிலத்தில் 1 கோடி பேர் இருக்கிறார்களோ அங்க கூட ஒரு சிறிய அரசியல் அதிகாரம் கூட இல்லாம 70 ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சிக்கு வருபவர்கள் வைத்திருக்கிறார். அதை மாற்ற வேண்டும் என்றால் தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரே குடும்பமாக, ஒரே கட்சியாக, ஒரு தலைமையின் கீழ், டாக்டர் ஐயா அவரின் தலைமையின் கீழ் ஒருங்கிணைத்தால் மட்டுமே அது முடியும் என்பதுதான் ஒரே தீர்வு. அதற்கு தான் இந்த மாநாடு. இந்த கூட்டம் எதற்கு என்றால், நம்ம எப்படி இந்த மாநாட்டுக்கு நம்ம மக்களை வர வைக்கணும். ஒவ்வொரு ஊருக்கு வந்தா ஒவ்வொரு ஊரில் கணிசமான ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊருக்கு ஒரு வண்டி 50 பேர் வந்தாலே அது அந்த ஊர்ல இருக்கிற மற்ற கட்சிக்காரங்களுக்கு தெரியும், மற்ற ஜாதிக்காரன் பார்ப்பான். ஏன்னா இங்க இருக்கிற ஒன்றிய செயலாளரும் மற்ற திராவிட கட்சிகள்ல இருக்கிற ஒன்றிய செயலாளர்கள்லாம் நம்ம தேவேந்திர குல சமுதாயம்லாம் கிடையாது. அவர்கள் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். நம்ம மக்களுக்கு ஏதோ இருக்கிற இடத்துல இருந்துட்டு தெரியாம அடையாளம் தெரிந்து தெரியாம இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இவங்க புதிய தமிழகமா வர்றாங்க, இந்த ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் வண்டி போகுது, இந்த மக்கள் எழுச்சி அடைகிறாங்க, இந்த அடையாளத்தை தேடி போறாங்க என்று அவர்கள் உணர தோணுனாதான் நம்மளுடைய அரசியல் வளரும். அது வெறும் தென் தமிழகத்திலிருந்து மட்டும் வளராது. தென் தமிழகத்துல ஒவ்வொரு ஊர்ல இருந்து வண்டி அந்தந்த ஊரே வரும், அது போய் சொல்ல வேண்டுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் எங்கெங்கெல்லாம் தேவேந்திர குல வேளாளர் இருக்கிறார்களோ அங்கெங்கிருந்தெல்லாம் இந்த மாநாட்டுக்கு போனார்கள், அவர்கள் ஒரு தலைமையின் கீழ் இருக்கிறார்கள் என்று காட்ட வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்ப அதற்காக நிர்வாகிகள் நோட்டீஸ் எல்லாம் தலைவர் அவர்களே அவர் கைப்பட எழுதியிருக்கிறார். அழைப்புதல், மாநாட்டுக்கான அழைப்புதல் அது மாவட்ட செயலாளர் மூலம் ஒவ்வொரு ஊருக்கும் விநியோகிக்கப்படும். அங்க நீங்க எல்லாம் உங்க ஊர்களுக்கு போய் எல்லா ஊர்ல இருந்தும் குறைந்தபட்சம் ஒரு வாகனம் அல்லது 2 வாகனமாவது வரணும். ஏன்னா நம்மளுடைய அடையாளத்தையும் நம்மளுடைய அரசியல் பலத்தையும் காட்ட வேண்டிய காலம். அவர் பேசினார், மாலிங்கம் அவர்கள் பேசும்போது பேசினார், தலைவர் அவர்கள் ஊர் ஊராக சுற்றுப்பயணம் போகிறார். சுற்றுப்பயணம் பல பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் மீண்டும் சுற்றுப்பயணம் போகிறார். ஒவ்வொரு கிராமமாக போய் ஒரு சுமார் 2500 கிராமங்களுக்கு மேல் கடந்த ஒரு வருட காலமாக அவர் டாக்டர் ஐயா காலம். அப்ப போக போக தான் அவருக்கு அந்த வேதனை, வீட்டுக்கு வரும்போதுதான் அத்தனை வேதனை. 20 வருட காலத்துக்கு முன்பு இருந்த அடிப்படை வசதிகள் கூட இன்றைக்கு இல்லாம மிகவும் மோசமான நிலைமையில நம்ம மக்களை வைத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு போகும்போது ஒவ்வொன்றும் தனித்தனி கிராமம். இந்த ஊர்ல ஒரு ஜாதி இருக்கும், அடுத்த ஊர்ல இன்னொரு ஜாதி மட்டும் இருக்கும். அப்ப எங்க சாலை முடியுதோ, எங்க மண் ரோடு ஆரம்பிக்குதோ அங்கிருந்து தான் நம்ம மக்களுடைய இடம். நம்ம மக்கள் எங்க இருக்கிறார்களோ அங்கதான் வந்து ரோடு கிடையாது, குடிநீர் வீட்டுக்கு வீடு கனெக்ஷன் கிடையாது. வைகை அணை பக்கத்திலேயே ஊர் இருந்தாலும் அந்த பாசனத்துக்கு அங்க தண்ணி வர்றது கிடையாது, அந்த அவங்க ஊர் குளத்துக்கு தண்ணி விடுறது கிடையாது. நம்ம இங்க ஜாதி பார்க்காம இருக்கலாம்னு நினைத்தால் மத்தவன் நம்மள ஜாதியா மட்டும்தான் பார்க்கறான். அவங்க இந்த ஜாதி, இவர்களுக்கு இதுதான், இந்த அளவு கொடுத்தால் போதும், இவங்க ஏதோ ஓட்டு போட்டுட்டு போயிடுவாங்க, எந்த அடையாளம் தேட மாட்டாங்க அப்படின்னா மற்ற ஜாதிக்காரன் நினைச்சுக்கிறான். அப்படிதான் அவன் ஒன்றிய செயலாளர் நினைக்கிறான், அப்படிதான் அவனுடைய மாவட்ட செயலாளர் நினைக்கிறான். அப்படியே நினைத்து நினைத்து நம்ம மக்களை எந்த அடையாளமும் இல்லாம நம்மளை மக்களை வைச்சிடுறாங்க. அதுவும் தலைவர் அவர்கள் சொல்லும்போது ஊர் ஊருக்கு போகும்போது பெண்கள் 500 பேர் 1000 பேர் வந்து திரண்டு நிக்கிறாங்க ஒரு ஊர்லயே. ஆனா ஆண்கள் அங்கேயும் போய் போதைக்கு அடிமையாகி அவர்களை எப்படிதான் போதைக்கு அடிமையாக்குறது என்பது பாக்குறது தான் டாஸ்மாகோடைய வேலை. எங்க கொண்டு போய் கடையை வைக்கணும், நம்ம எங்க நம்ம மக்கள் அதிகமா வாழ்றாங்களோ அங்க கொண்டு போய் டாஸ்மாக வைக்கிறது. அப்பதான் எப்படியாவது குடிச்சிட்டு பசங்களும் குடிச்சு ஆண்களும் குடிச்சு கேட்டு போவாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் பெண்கள் வந்து நின்று அந்த கஷ்டங்களை எல்லாம் சொல்ல வேண்டிய நிலைமை இருக்கு. நம்ம வந்து மதுவுக்கு எதிராக போராடுறதா, இல்ல இந்த ஜாதி பட்டியலில் இருந்து எஸ்சி எஸ்சின்னு சொல்றாங்களே இவ்வளவு பெருமைக்குரிய ஜாதி அதை வெளியே எடுக்கணும்னு போராடுறதா, இல்ல இடஒதுக்கீடுக்கு எஸ்சில தானே வச்சிருக்கிறாங்க, இடஒதுக்கீடாவது அள்ளி வாரி வழங்கி இருக்கணுமே, அதுவும் கொடுக்கவில்லையே, அது இத்தனை வருஷமா அதுலயும் பாதிப்பு இருக்கேன்னு சொல்லி போராடுறதா, இல்ல அரசியல் அதிகாரம் தான் நீங்க பேசி பேசி அரசியல் பேசுறாங்க, திராவிடம் அரசியல் பேசுறாங்க, தமிழர்னு அரசியல் பேசுறாங்க, நம்மளோட திராவிடம் யாரு இருக்க போறோம், நம்மளோட தமிழர் யாரு இருக்க போறோம், ஆனா நம்மளுக்கான அதிகாரம் என்றைக்குமே வரவில்லையேன்னு பேசுறதா. இது எல்லாத்துக்கும் தொடர்ந்து போராடி வேண்டிய கட்டாயத்துல புதிய தமிழ் கட்சி இருக்கு. அந்த கட்டாயம், அந்த ஒரு கடமை தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளருக்கு இருக்கு. ஏன்னா இந்த தலைமுறையை விட்டுட்டு அடுத்தடுத்த தலைமுறைக்கு இந்த அதிகாரமே இல்லாம எந்த அடையாளமும் இல்லாம கடத்தி விட்டுட்டு போய்கொண்டே இருக்க முடியாது. நம்ம இந்த தலைமுறையிலேயே இதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு நம்மளுடைய அதிகாரத்துக்கான பங்கு வாங்கியே தீர வேண்டும். வெறும் தேர்தல் வந்தால் நம்ம இத்தனை ஆண்டு காலம் எம்எல்ஏ எப்படியாவது எம்எல்ஏ ஆகணும்னு பார்ப்போம். சரி, அப்படியே 10 எம்எல்ஏ ஆனாலும் ஒரு எம்எல்ஏ அந்த அந்த தொகுதிக்கு மட்டும்தான் எம்எல்ஏவாக இருக்க முடியும். ஆனா ஒரு அமைச்சர் ஆனா கூட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அந்த துறைக்கு அவர் தான் அமைச்சர். இப்ப எப்படி இருக்கிறாங்க அமைச்சர் எல்லாம்? ஒரே கட்சியில் இருப்பாங்க, ஒரே கட்சியில் இருப்பவர்கள் ஒரே குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒரே குடும்பத்துக்கு கீழே இயங்கி கொண்டிருக்கு. மணல் யார் அடிக்கிறாங்கன்னு தெரியாது, எங்க கல் அடிக்கிறாங்கன்னு தெரியாது. டாஸ்மாக்ல இருந்து 10 ரூபாய்க்கு வாங்குறாங்க, அதுல ஒரு பெரிய பல லட்சம் கோடி ஊழல் நடந்துட்டு இருக்குது, அந்த பணம் எங்க போகுதுன்னு யாருக்கு தெரியாது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் கூட்டணிக்கான ஒரு கூட்டணி ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் முடியும். நம்மளும் அமைச்சரவையில் இருந்தா எந்த தப்பு நடத்தி எப்படி விடுவாங்க?
தப்பு நடக்க விட மாட்டாங்கல்ல. அப்ப நம்ம தப்பு நடக்க விடக்கூடாதுன்னா நம்ம அமைச்சரவையில் இருக்கணும். அப்போ அவன் நம்ம அமைச்சரவையில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். அவன் மட்டுமே ஒரே இடத்துல அதிகாரம், ஒரே குடும்பம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கட்டுப்படுத்தி வைக்கணும்னு நினைக்கிறான். இப்போ அதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும் என்றால் நம்மளுடைய வலிமையை காட்ட வேண்டும். அந்த வலிமையை காட்ட நம்ம வந்து நம்மளோட மாநாட்டுல பல லட்சம் பேர் திரண்டார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில இருந்து தேவேந்திர குல வேளாளர்கள் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் வந்தாங்கன்னு உளவுத்துறை எடுத்துப்பாங்க. எங்கெங்க இருந்தெல்லாம் வராங்க, இந்த மாவட்டத்திலிருந்து உடுமலைப்பேட்டையிலிருந்து எத்தனை பேர் போறாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து எத்தனை பேர் போறாங்க, நாமக்கல்ல இருந்து எத்தனை பேர் போறாங்கிறத கணக்கு அவங்க எடுத்துப்பாங்க. நம்மளுடைய வேலை அந்த மாநாட்டுக்கு குடும்பமாக வர வேண்டியதுதான். அது வெறும் அரசியல் கட்சி மாநாடு கிடையாது. குடும்பங்களின் மாநாடு என்றால் குடும்பங்கள், பெண்களும் குழந்தைகளும் எல்லாரும் வருவதற்கு என்னெல்லாம் வேணுமோ அங்க எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கணும். அது போலதான் அந்த மாநாடு திடலை அமைக்க போகுது. அதனால நீங்க பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் சரி, வந்திருப்பவர்களெல்லாம் சரி, டாக்டர் அவர்கள் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. இந்த தகவலை எல்லாரும் கொண்டு போயிட்டு ஜனவரி 7ஆம் தேதி, இங்கிருந்து மதுரை ரொம்ப தூரம் கிடையாது, 3 மணி நேரத்துல போகக்கூடிய தூரம் தான். உடுமலைப்பேட்டையிலிருந்து மதுரை 3 மணி நேரம் தான் ஆகும். 3 மணி நேரம், 2 மணி நேரம் தான், 2.5 மணி நேரம் தான் ஆகும். பேருந்துல போனோம், கார்ல போனா 2 மணி நேரம், பஸ்ல போனா 3 மணி நேரம். இங்கிருந்து 3 மணிக்கு கிளம்புனாலும் அங்க மாநாட்டுக்கு வந்துடலாம். 6 மணிக்கு கிளம்பிட்டு மீதி நைட்டு 11 மணிக்கு திரும்பி வந்துடக்கூடிய அருகில் தான் இருக்கு மாநாடு. அதனால ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் வண்டி தயார் செய்வதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ போய் பேசுங்க. அந்த ஊர்ல இருக்க பெரியவங்ககிட்ட எல்லாம் பேசுங்க. நம்ம நோட்டீஸ் கொடுத்துட்டு நம்மளுடைய முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். வெறுமனே நம்ம சிதறி கிடந்து துவாத்தியா தென் மாவட்டங்கள் ஒரு மாதிரியும், இங்க கொங்கு பகுதியில் ஒரு மாதிரியும், டெல்டா தஞ்சாவூர் ஒரு மாதிரி இருந்தா நம்ம 1 கோடி தேவேந்திரர்கள் சொல்றது அர்த்தமே கிடையாது. எல்லா இடத்துலையும் தனித்தனியாக இங்க ஒரு ஜாதி மாதிரி ஒரு தோற்றம், தென் மாவட்டங்கள்ல ஒரே ஜாதிக்குள்ள வேற வேற ஜாதியா பிரிஞ்சு கிடக்கிறதெல்லாம் அது நம்மளுக்கு ஒரு பயனும் கிடையாது, எந்த அதிகாரமும் கிடைக்காது நம்மளுக்கு. அங்க இருக்கிற மத்த ஜாதினா தேவர்னு எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு முழுவதும் ஒரே மாதிரிதான் சிந்திக்கிறாங்க, ஒரே மாதிரிதான் அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறாங்க. கவுண்டர்னு எடுத்துக்கிட்டா அவங்க இந்த பகுதியில் இருக்கிறாங்க, ஒரே மாதிரி நிலைப்பாடு எடுக்கிறாங்க. எல்லா அரசியல்லையும் அதிகாரத்திலையும் எல்லா இடத்துலையும் அவர்களுடைய கை ஓங்கி நிக்குது. ஆனா நம்மளுடைய கை எங்கேயுமே ஓங்காம வெறும் எதுவுமே இல்லாம வெறும் 1000 ரூபாய்க்கு ஓட்டு போடும் மக்களாக, டாஸ்மாக்கு ஓட்டு போடும் மக்களாக மாற்றி வைத்திருக்கிறார். ஏதோ அந்த ஊர்ல ஒரு கிளை செயலாளருக்கு திமுகவும் அதிமுகவும் ஏதோ ஒரு சிறிய உதவி செய்ய முடியும். அதற்காக ஒட்டுமொத்த ஜாதியோடைய அதிகாரத்தை விட்டு கொடுத்து முடியுமா? அதெல்லாம் இதெல்லாம் மாற வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு அணியில் திரள வேண்டும். டாக்டர் அவர்கள் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். புதிய தமிழகம் கட்சின்னு நீங்க எல்லாம் உங்களை அடையாளப்படுத்திக்கணும். எந்த கட்சின்னு கேட்டா புதிய தமிழகம் கட்சிங்கிறது ஒரே அடையாளம், சிவப்பு பச்சைங்கிறது ஒரே அடையாளம். இந்த ஜாதிக்கே பல அமைப்புகள் வரும், அவன் நான் இதுன்னு சொல்லிட்டு வருவான். ஆனால் பல்வேறு பிரச்சனைகளை பார்க்கிறோம். அது ஒரு இந்த ஜாதிக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா அந்த பிரச்சனையை தீர்வு காண்பதற்காக யாரும் வருவது கிடையாது. மாறாக அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி கமிஷன் வாங்கலாம், எப்படி எதிராளிகிட்ட சமரசம் பேசலாங்கிறது மட்டும்தான் ஒரே நோக்கமா வச்சிருக்கிறாங்க. அதுக்காக தான் அவங்க கட்சியில இருக்கிற அரசியல் எதுக்கு இருக்கிறாங்கன்னா, இவங்க கிட்ட போய் எப்படி பஞ்சாயத்து பேசலாம், எப்படி பணம் வாங்கலாங்கிறதுக்காக மட்டும்தான் கட்சியினர். ஆனா இங்க அப்படியெல்லாம் இருக்க முடியாது. அப்படியே யோசிச்சாலே டாக்டர் ஐயா தெரிஞ்சிடும், கட்சியிலிருந்து நீக்கிறவர். ஒரு நேர்மையாக நம்ம நடத்தி பார்ப்போம். நேர்மையாக இப்போ எந்த யாருக்கிட்டையும் ஊழல் செய்யாமல் மக்களுக்காக மட்டுமே நீங்க நின்று நடத்தி பார்ப்போம். அப்படி நான் இருக்கிறனாலதான் இன்னைக்கு நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. அந்த மாதிரி நம்ம எல்லாத்தோடைய நம்பிக்கையும் நம்ம பெற வேண்டும். அதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்க வேண்டும். அதனால தொடர்ந்து நிர்வாகிகள் இன்னும் ஒரு மாத காலம் இருக்கு, சரியாக ஒரு மாத காலம். இன்னைக்கு 7ஆம் தேதி, அடுத்த இன்னைக்கு 7ஆம் தேதி, 7ஆம் தேதி அடுத்த 7ஆம் தேதி இதே நேரத்தில் மாநாடு நடந்துட்டு இருக்கும். அதனால ஒரு மாத காலம் தீவிரமாக உழைக்க வேண்டும். ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் ஊர் பெரியவர்களை எல்லாம் பார்த்து, இளைஞர்களை எல்லாம் பார்த்து இதோட முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டும். நோட்டீஸ் கொண்டு போய் கொடுத்து கொடுத்து ஒரு வண்டி இந்த ஊருக்கு எப்படி வண்டி ரெடி பண்ணலாம், எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதற்கான வழியை ஏற்படுத்த வேண்டும். இது இல்லைன்னா நம்ம முன்னேறவே முடியாது. நம்ம தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணையை பல வருஷம் 20 வருஷம் போராடி வாங்கியிருக்கிறோம். வேற எந்த ஜாதியும் இந்த 20 வருஷத்துல கடந்த 30 வருடத்துல இப்படி ஒரு பேர் வாங்கினது கிடையாது. ஒரு இந்த எஸ்சியில் இருக்கிற ஒரு ஜாதியோட பெயர் மாற்ற வேண்டும் என்றால் பாராளுமன்றத்தில் சட்டம் அந்த அளவுக்கு போராடி நம்ம தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரை வாங்கி வைத்திருக்கோம். ஆனா அப்படி வாங்கியும் இன்னும் பல லட்சக்கணக்கான பேர் அதோடைய முக்கியத்துவத்தை உணரவில்லை. பட்டியல் வெளியேற்றம்னு பேசுறோம், ஆனா எதுக்கு பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம்னு இளைஞர்களுக்கு தெரியாது. அதோட முக்கியத்துவம் இன்னும் புரியவில்லை. அப்போ அதையெல்லாம் எடுத்துரைக்க வேண்டும், அதையெல்லாம் பேச வேண்டும் என்றால் அதற்கெல்லாம் தீர்வு டாக்டர் ஐயா அவர்கள் மாநாட்டில் பேச இருக்கிறார். நம்மளுடைய அதிகாரம், நம்முடைய எதிர்கால அரசியல் எப்படி இருக்க போகிறது என்பதை அந்த மாநாடு பேசும். இப்படி ஒரு மாநாடு நடந்துச்சு 2026ல தேவேந்திர குல வேளாளர் ஒரு மாநாடு நடத்தினார்கள். அந்த மாநாடுக்காக ஏற்பாடு செய்து கொடுத்த புதிய தமிழ் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.